வணக்கம் மக்களே. தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு மூணு கட்சிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த மூணு கட்சிகள் மிகுந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் மூணு கட்சிகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
பாமக.
ஸோ இதில் வந்து ரெண்டு கட்சிகள் வந்து பயங்கரமாகவே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக வந்து பயங்கரமாக ரியாக்ட் பண்ணது வந்து நாம் தமிழர் கட்சி. ஸோ நாத்தாக்கா வந்து பயங்கரமாக வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் விசிகா வந்து இன்னும் வந்து அந்தளவுக்கு ரியாக்ஷன் பண்ணலை. பட் ஆனால் அதோட தலைவர் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அங்கங்கே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு கண்டனம் தெரிவித்து அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து எதிர்பார்ப்பு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேர் கட்சிக்குமே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து பாமக கட்சி எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம சூப்பராக வந்து அவங்களும் வந்து நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அரசியலோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாமக நிறுவனமான ராமதாஸ் அவர்கள் வந்து எந்த ஒரு அறிக்கையும் விடலை. ஸோ இதுதான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை காட்டுது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு மூணு கட்சிகளுக்கான ஒரு பாதிப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி தளபதி விஜய் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாரு.
அதே மாதிரி.
என்னோட அனுபவத்தில் வந்து இந்த அளவுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகரை நான் பார்த்ததில்லை. ஸோ இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். நான் ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் பார்க்குறது வந்து தளபதி விஜய் அவர்கள் தான். அவருக்கு மக்கள் செல்வாக்கு அந்த அளவுக்கு இருக்குது. முக்கியமாக என்னோட அனுபவத்தில் சினிமா நடிகராக இருந்து இப்படி ஒரு மக்கள் பக்கம் வந்து ஒரு வரவேற்பை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஸோ இது மக்களோட செல்வாக்கு அப்படிங்கிறத விட மக்கள் வந்து தளபதி விஜய் மேலே வச்சிருக்க நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் வந்து மூத்த பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா முதல் மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து நடத்தப்பட்டுச்சு. அதோட ரெஸ்பான்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆச்சு அப்படிங்கிறது. ஏன்னா அவர் ஏறின மேடைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு மேடை தான். ஒன்று முதல் மாநாடு, இன்னொன்று அம்பேத்கர் அவர்களோட புக் வெளியீட்டு விழா தான். ஸோ இந்த ரெண்டு மேடையில் தான் ஏறினார். ஆனால் அதோட இம்பேக்ட் வந்து வேறு லெவலில் வந்து அரசியலில் வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ அது ஏற்படுத்தின தாக்கம் வந்து அந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை பெற்றிருக்கு. ஸோ ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி முதல் மாநாட்டில் அவர் வச்ச கூட்டணி கூட்டணி கருத்தை வந்து வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்லா கட்சிகளுமே அதை பற்றி திங்க் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய கேம் சேஞ்சராக வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி மூத்த பத்திரிகையாளர் வந்து இன்னொன்று விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஸோ இந்த மழை வெள்ளத்தில் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து இறங்கி வேலை செஞ்சிருந்தார் அப்படின்னா வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் தளபதி அவர்கள் கிளியராகவே சொல்லிட்டாரு, இது வந்து நான் அங்கே போனால் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஏற்படும், ஸோ அதனால தான் நான் தவிர்த்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கிளியர் கட்டாக அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம முன்னமே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மாதத்தில் இவ்வளோ பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது யாருமே நினச்சி பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லுவேன் தளபதியோட என்ட்ரிக்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரியான தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.